அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். அனைவரும் நலம்தானே? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. அந்த இளங்கோவடிகளால் படைக்கப்பட்ட சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை முத்தமிழும் கலந்து உங்களுக்கு விருந்து படைத்தேன். அந்த சிலப்பதிகாரத்தினுடைய இறுதியிலே கோப்பெரும் தேவி கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்று தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாள் என்று முடித்தேன். அந்த வரியிலே இளங்கோவடிகள் எவ்வளவு அற்புதமாக எழுதியிருக்கிறார் என்று சிந்தனை செய்து பார்த்தால், கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் என்றால் என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு எந்த ஒரு உறவினர் இறந்து பட்டாலும் அதற்கு பதிலாக, உதாரணமாக ஒரு பெண்ணினுடைய அண்ணன் இறந்து பட்டால் அவளுக்கு ஆறுதல் கூறி தேற்றுவதற்காக ஒரு ஆண்மகன், பெண்ணே தங்கையே நீ கவலை கொள்ளாதே, உன் அண்ணன் இறந்து விட்டால் என்ன, நான் உன்னை அண்ணனாக இருந்து காக்கிறேன் என்று சொல்லலாம். ஒரு தம்பி இறந்து பட்டால் கவலை கொள்ளாத பெண்ணே, உன்னுடைய தம்பியினுடைய இடத்திலிருந்து நான் தம்பியாக இருக்கிறேன். உன்னுடைய தந்தை இறந்து விட்டால் கவலை கொள்ளாதே, உன்னுடைய தந்தையாக நான் இருந்து உன்னை வழி நடத்துகிறேன். அன்னை இறந்தால் அன்னை இறந்து விட்டால் கவலை கொள்ளாதே பெண்ணே, நான் அன்னையாக இருந்து உனக்கு அறுசுவையும் உண்டி கொடுத்து உயிர் காக்கிறேன் என்று உறுதி கொள்ளலாம். இப்படியெல்லாம் எந்த உறவு இறந்தாலும் அவர்களை ஆறுதல் சொல்லி தேற்றுவதற்கு ஆறுதல் மொழிகள் உண்டு. ஆனால் ஒரு பெண்ணுக்கு கணவன் இழந்து விட்டால் அவளை தேற்றுவதற்கு ஆறுதல் கூறி அந்த உறவாக நான் இருக்கிறேன் என்று யாராலும் சொல்லவே முடியாது. இந்த உலகத்திலே கணவனை இழந்த பெண்ணுக்கு யாராலும் ஆறுதல் மொழி கூறி தேற்ற முடியாது. உன்னுடைய கணவன் இறந்து விட்டானா அந்த இடத்திலே என்ன சொல்லுங்க, கேட்கல, இன்னும் சத்தமா என்று அந்த ஆறுதல் மொழி கூறி தேற்றுவதற்கு இந்த உலகத்தில் எந்த ஆறுதல் மொழியுமே இல்லை. அதனால்